දශක ගණනාවක් අපේ රටේ මොන වගේ දේශපාලනයක්ද තිබුණේ?
நாங்கள் அமைத்தோம். பல வருட காலமாக பல தசாப்தங்களாக எமது நாட்டில் எவ்வாறான ஒரு அரசாங்கம் இருந்தது?
උතුරේ වෙනම දේශපාලනයක්, දකුණේ වෙනම දේශපාලනයක්, කඳුකර නැගෙනහිර වෙනම දේශපාලනයක්. ඒ විදිහට තමයි දේශපාලනය තිබුණේ.
வடக்கிலே ஒரு தனியான அரசியல், தென்பகுதியிலே இன்னொரு தனியான அரசியல், மலையகம் அல்லது கிழக்கு மேற்கு தனித்தனியான அரசியல் தான் காணப்பட்டதாக இருந்தது.
අපේ රටේ පැරණි දේශපාලකයෝ අපේ ජනතාව බෙදන දේශපාලනයක හිටියේ.
எமது நாட்டிலே பழைய அரசியல்வாதிகள், எங்களுக்கு முன்னிருந்த அரசியல்வாதிகள் மக்களை பிரித்துத்தான் அரசியலை செய்தார்கள்.
ඒක කොච්චර බෙදුවද කියනවා නම් යුද්ධයක් ඇති වෙනකම් බෙදුවා.
எவ்வளவு பிரித்தார்கள், பிரித்தாலும் கொள்கையை கடைபிடித்தார்கள் என்று கூறினால் ஒரு யுத்தம் உருவாகும் அளவுக்கு மக்களை பிரித்தாலும் கொள்கையை உட்படுத்தினார்கள்.
ඒ නිසා අපේ පරම්පරාව යුද්ධ කරගත්තා.
ஆகவே எமது பரம்பரை யுத்தம் செய்து கொண்டார்கள்.
අපේ පරම්පරාව සැකය, අවිශ්වාසය, ක්‍රෝධය, වෛරය වපුරලා ජීවත් වුණා.
எமது அந்த காலகட்டம் என்பது, எமது பரம்பரை என்பது சந்தேகம் அல்லது எதிர் மனப்பான்மை இவ்வாறான பல்வேறுபட்ட அந்த முரண்பாடுகளோடு தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம்.
අපිට තවත් බෙදෙන්න ඕනද?
எங்களுக்கு இன்னும் பிரிய வேண்டுமா?
බෙදෙන්න ඕනද?
பிரிய வேண்டுமா?
නෑ.
மக்களை பிரிப்பதற்கு பதிலாக மக்களை ஒன்று சேர்ந்து சேர வைக்கும் ஒரு அரசாங்கம். ஆகவே தான் நாங்கள் இன்று வல்வெட்டித்துறைக்கும் வந்து உங்களை நாங்கள் சந்தித்து இவ்வாறு கதைக்கின்றோம்.
මේ හයිය, මේ එකතු වීම අපි යලි වෙන් වෙන්න ඉඩ දෙනවද?
இவ்வாறு நாங்கள் ஒன்று சேர்ந்ததை மீண்டும் ஒரு முறை பிரிப்பதற்கு இடம் அளிப்போமா?
අපි ඈත් වෙනවද?
நாங்கள் இன்னும் ஒதுங்குகிறோமா?
නෑ, අපි ඔක්කොම එකතු වෙන්න ඕන.
இல்லை, நாங்கள் அனைவருமே ஒன்றாக சேர வேண்டும்.
මම මේ සැරේ අයවැය ලේඛනයට දානවා අලුත් යෝජනාවක්.
இம்முறை வரவு செலவு திட்டத்திற்கு தோழர் புதிய ஒரு யோசனை போடுகின்றாராம்.
අපේ රටේ හැම වෙලාවම තියෙන්නේ අපි එකිනෙකාට වෙනස් වූ උත්සව.
நாங்கள் அனைவருக்குமே இந்த நாட்டிலே வாழ்கின்ற ஒவ்வொரு சாரார் ஒவ்வொரு இனத்திற்கு இருப்பது வெவ்வேறான விழாக்கள், வைபவங்கள்.
තයි පොංගල් උත්සවය දෙමළ ජනතාව, හින්දු ජනතාව සමරනවා.
தைப்பொங்கல் இந்து தமிழ் மக்கள் கொண்டாடுகிறார்கள்.
වෙසක් උත්සවය බෞද්ධ ජනතාව සමරනවා.
விசாக் பண்டிகை பௌத்தர்கள் கொண்டாடுகிறார்கள்.
ක්‍රිස්තියානි ජනතාව නත්තල් සමරනවා.
கிறிஸ்தவர்கள் நத்தாரை கொண்டாடுகிறார்கள்.
ඉස්ලාම් ජනතාව රාමසාන් සමරනවා.
இஸ்லாமியர்கள் ராமசானை கொண்டாடுகிறார்கள்.
හැබැයි දෙමළ, සිංහල, මුස්ලිම්, බෞද්ධ, හින්දු, කතෝලික, ඉස්ලාම් අපි ඔක්කොම එකතු වෙලා සමරන දිනයක් ඕනේ නැද්ද අපිට?
ஆனால் சிங்களவர், தமிழர், முஸ்லிம் என்ற வேறுபாடு இல்லாமல், என பௌத்தம், இந்து, கத்தோலிக்க, இஸ்லாமியர் என்ற வேறுபாடு இல்லாமல் நாங்கள் அனைவருக்குமே ஒன்றாக சேர்ந்து கொண்டாட வேண்டிய ஒரு விழா வேண்டுமா வேணாமா?
අපි සැලසුම් කරලා තියෙනවා. අපි සැලසුම් කරලා තියෙනවා ඔක්තෝබර් මාසේ මේ සියලු ජනපජාවන්ගේ සංස්කෘතීන්, ආහාර රටා, ජීවන රටාව, ඒ වගේම අඳින පළඳින රටා මේ ඔක්කොම එකට එකතු කරලා සංගීතය, නාට්‍ය, කවි මේ ඔක්කොම එකතු කරලා ජාතියේ මහා මංගල්‍යය අපි ලෑස්ති කරලා තිබෙනවා.
ஆகவே இந்த நாட்டிலே இருக்கும் அனைத்து மக்களுடைய ஒன்று சேர்வினால் அக்டோபர் மாதத்திலே, அதாவது இந்த நாட்டில் அனைத்து மக்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, பழக்க வழக்கங்கள், உடை அலங்காரங்கள் அல்லது உணவுப் பொருள் தயாரிப்பு, உணவு கலாச்சாரம், இவை அனைத்துமே ஒன்று சேர்த்த ஒரு விழாவை நடத்துவதற்காக நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம்.
අපි ඈත් වෙලා හිටියට අපේ දරුවන්ට ඈත් වෙලා ඉන්න දෙන්න හොඳ නෑ.
நாங்கள் கடந்த காலங்களிலே பிரிந்திருந்தாலும் எமது பிள்ளைகளுக்கு அந்த பிரிப்பதற்கான சூழலை நாங்கள் உருவாக்கக்கூடாது.
අපේ පරම්පරාව යුද්ධ කරගත්තට අපේ දරුවන්ගේ පරම්පරාවට යුද්ධ කරගන්න ඉඩ දෙන්නේ නෑ.
எமது பரம்பரை யுத்தம் செய்தாலும் எமது பிள்ளைகளுக்கு ஒரு யுத்தத்தை ஏற்படுத்த நாங்கள் கூடாது. அதே போன்று எமது யாழ் நூலக சாலை இன்னும் நாங்கள் அபிவிருத்தி செய்ய வேண்டும்.
ඒ සඳහාත් මේ සැර අයවැය ලේඛනයෙන් අපි සල්ලි වෙන් කරනවා.
அதற்காகவும் நாங்கள் இந்த வரவு செலவு திட்டத்திலே நிதி ஒதுக்கீடு செய்கின்றோம்.
ගම්වල අපිට යන්න තියෙන හොඳම පාර අධ්‍යාපනය.
ஆகவே இந்த கிராமத்திலே எமக்கு இருக்கின்ற சிறப்பான வழிதான் இந்த கல்வியை நாங்கள் மேம்படுத்த வேண்டும்.
ඒ විතරක් නෙවෙයි අලුත් දරුවන්ට අපි රස්සා දෙන්නත් ඕන.
அதே போன்று புதிதாக படித்து வெளியேறும் பிள்ளைகளுக்கு, மாணவர்களுக்கு நாங்கள் தொழில் வாய்ப்புகளை வழங்க வேண்டும்.
අපි සැලසුම් කරලා තියෙනවා මේ යාපනයේ දිස්ත්‍රික්කයේ අලුතෙන් කර්මාන්ත පුර තුනක් ඉදි කරන්න.
அதே போன்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் இந்த வடமாகாணத்திலே புதிய தொழில் பேட்டைகள், கைத்தொழில் மையங்கள் 3 அமைப்பதற்கு.
කංකසන්තුරේ,
காங்கேசன் துறை, பரந்தன்,
පරන්තන් සහ මාංකුලම්
மாங்குளம்
අලුත් කර්මාන්ත පුර තුනක් ඇති කරනවා.
3 புதிய தொழில் பேட்டைகள் அல்லது பொருளாதார மையங்களை நாங்கள் அமைக்க திட்டமிட்டிருக்கின்றோம்.
අපි විදේශගත ශ්‍රී ලාංකිකයන්ට ආරාධනා කරනවා මේ වගේ ආයෝජනය කරන්න එන්න කියලා.
நாங்கள் அழைக்கின்றோம் வெளிநாடுகளில் இருக்கும் இலங்கையர்களுக்கு, புலம்பெயர் இலங்கையர்களுக்கு அவற்றில் முதலீடுகள் செய்ய வாருங்கள் என்று.
අපේ පොලිසිය වල විශාල හිගයක් තියෙනවා දෙමළ භාෂාව කතා කරන අය.
எமது போலீஸ் துறை எடுத்துக்கொண்டால், காவல்துறை எடுத்துக்கொண்டால் மிகப்பெரிய வெற்றிடம் ஒன்று இருக்கின்றது. தமிழர்கள் அந்த போலீஸ் துறையிலே குறைவாகத்தான் இருக்கின்றார்கள்.
අපි මේ අවුරුද්දේ පොලිසියට අලුතෙන් 2000ක් බඳවා ගන්න බලාපොරොත්තු වෙනවා. දෙමළ තරුණයන්ට අපි ආරාධනා කරනවා පොලිසියට බැඳෙන්න කියලා.
நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் கிட்டத்தட்ட 2000 பேர் போலீஸ் துறைக்கு இணைத்துக் கொள்வதற்காக நாங்கள் இங்கிருக்கும் தமிழ் இளைஞர்களை நாங்கள் அழைக்கின்றோம், போலீஸ் துறையிலே நாங்கள் இணைந்து செயல்படுவோம் என்று.
මොකද කියන්නේ ලෑස්තිද?
நீங்கள் தயாரா
පොලිසියට බැඳෙන්න?
போலீஸில் இணைவதற்கு?
ஓ.
ඔව්. මේ පළාත්වල වේගයෙන් මත්ද්‍රව්‍ය මත් පැතිරෙමින් යනවා.
அதே போன்று எங்களுக்கு தெரியும், இந்த பகுதிகளில் கூட பாரிய அளவிலே போதை வஸ்து இந்த பாவனை அந்த விஸ்தரிப்பு நடந்து கொண்டிருக்கின்றது.
අපේ තරුණ පරම්පරාව විශාල ලෙස මත්ද්‍රව්‍ය වලට ගොදුරු වෙමින් තිබෙනවා.
எமது இளம் சமுதாயம் இந்த போதை வஸ்துக்கு பெருமளவாக அடிமைப்பட்டு வருகிறார்கள்.
අපි එකතු වෙලා මේ මත්ද්‍රව්‍ය තුරන් කරමු.
நாங்கள் ஒன்றிணைந்து இந்த போதை வஸ்து பிரச்சனையை தோற்கடிப்போம்.
ජනතාවගේ ඉඩම් ජනතාවට ලබා දිය යුතුයි.
எமது கொள்கை மக்களுடைய காணியை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பது.
ආරක්ෂාවට සංවර්ධනයට ආණ්ඩුවට ඉඩම් පැවරා ගැනීමේ අයිතිය තියෙනවා.
பாதுகாப்புக்கு அபிவிருத்திக்கு காணியை எடுத்துக்கொள்ளும் உரிமை அரசாங்கத்துக்கு இருக்கின்றது.
එහෙත් බොරුවට ඉඩම් තියාගෙන ඉන්න බෑ.
ஆனாலும் பொய்யுக்கு காணியை அரச தரப்பிலே வைத்துக் கொள்வது தவறு.
අපි ඉඩම් ගැටලුව විසඳන්නම්.
நாங்கள் காணி பிரச்சனை தீர்க்கின்றோம்.
මේ මුහුද තමුන්වහන්සේලාගේ මුහුද.
இந்த கடற்பரப்பு என்பது உங்களுடைய கடல்.
මාළු අල්ලන්න අයිතිය තියෙන්නේ තමුන්වහන්සේලාට.
மீன் பிடிக்கும் உரிமை இருப்பது உங்களுக்கு.
ඒ අයිතිය අපි තහවුරු කරන්න ඕන.
அந்த உரிமையை நாங்கள் உறுதிப்படுத்த வேண்டும்.
ඒ සඳහා අපිට කාලයක් දෙන්න.
அதற்கு சில காலங்கள் எங்களுக்கு வழங்குங்கள்.
හැබැයි විසඳන්න ඕනේ ප්‍රශ්නය.
கட்டாயமாக நாங்கள் அதை தீர்க்க வேண்டும். தீர்க்க வேண்டிய ஒரு பிரச்சனை.
අපේ ධීවර ජනතාව බයෙන්
எமது மீனவர்கள் பயந்து கடலுக்கு செல்லாமல்
මුහුදු යන්නේ නැතුව මුළු මාළු සම්පතම විනාශ කරමින්
ஒட்டுமொத்த மீன் வளத்தையும் அழித்த வண்ணம்
නීති විරෝධී ට්‍රෝලර් යාත්‍රා උපයෝග කරගනිමින්
சட்டவிரோதமான ட்ரோலர்களை பயன்படுத்தி
මේ කරන විනාශය නතර කළ යුතුයි.
இந்த அழிவை நிப்பாட்ட வேண்டும். கட்டாயமாக நிப்பாட்ட வேணாமா?
නතර කරන්න ඕනේ නැද්ද?
வேணும்.
අපි ඒක කරන්න ඕන.
நாங்கள் அதை செய்ய வேண்டும்.
අපි ඒ සඳහා වැඩ කටයුතු කරමින් ඉන්නවා.
அதற்காக நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம்.
මොකද මේක අපේ මුහුද, අපේ ජනතාව.
இது எங்களுடைய மக்கள், எமது கடற்பரப்பு.
ඒ හින්දා ප්‍රශ්න අපි විසඳීම සඳහා උපරිම උත්සාහයක් දරනවා.
ஆகவே பிரச்சனைகள் தீர்ப்பதற்காக நாங்கள் முழு மூச்சாக செயல்படுவோம்.
මේ කංකසන්තුරෙත් හදලා තියෙනව නේද ජනාධිපති මන්දිරය?
வல்வெட்டித்துறை அல்லது காங்கேசன் துறையிலையும் இருக்குதானே ஜனாதிபதி மாளிகை ஒன்று.
දැකලා තියෙනව නේද?
கண்டிருக்கிறீங்களா? மயிலிட்டி.
ආ, මයිලිටි ප්‍රදේශයේ තියෙනවා. ඔව්. මෙහෙට ජනාධිපති මන්දිරයක් ඕනද?
இங்க ஜனாதிபதி மாளிகை ஒன்று தேவையா?
මට නම් එපා.
ஓ, தோழருக்கு வேணாமா?
ඕගොල්ලන්ට ඕනද?
உங்களுக்கு வேணுமா? வேண்டாம்.
මට එපා.
ஓ, தோழருக்கு வேண்டாமாம் அது.
අපි අද දිසාපතිතුමාටත් ආණ්ඩුකාරතුමාටත් කිව්වා ඒකට ගැලපෙන ව්‍යාපෘතියක් හොයලා දෙන්න, අපි ඒකට ජනාධිපති මන්දිරය දෙන්නම්.
இன்று மாவட்ட செயலாளருக்கும் அதே போன்று ஆளுநர் அவர்களுக்கும் கூறினாராம், அந்த மாளிகை தொடர்பாக எதிர்காலத்தில் அதை எப்படி பராமரிப்பதற்கான உரிய திட்டம் ஒன்று அமையுங்கள், அதற்கு ஆதரவு அளிக்கிறோம் என்று.
හොඳද?
நல்லமா?
ඒක යුනිවර්සිටි එකක් දාන්න හොඳයි නම් අපි ඒක කරමු.
ஓ, அதுல பல்கலைக்கழகம் ஒன்று போட வேணுமா இருந்தா அதுக்கு சப்போர்ட் பண்றோம்.
සංස්කෘතික මධ්‍යස්ථානයක් දාන්න ඕන නම් ඒක කරමු.
கலாச்சார ஒரு மண்டபமாக அமைக்க வேண்டும் என்றால் அதற்கு ஆதரவு தெரிவிக்கின்றோம்.
හොඳයිනේ.
நல்லமா?
මෙහෙ විතරක් නෙවෙයි, නුවරඑළිය මාලිගයටත් අපි ඒක කරනවා.
இங்கு மட்டுமல்ல, நுவரெலியாவிலும் இருக்கு, அதற்கும் அப்படித்தான் செய்வோம்.
අනුරාධපුරයකටත් ඒක කරනවා.
அனுராதபுரத்தில் இருக்கும், அதற்கும் அப்படித்தான் செய்வோம்.
මයියංගනයකටත් ඒක කරනවා.
மையாங்கனையில் இருக்கு ஒன்று, அதற்கும் அப்படித்தான் செய்வோம்.
කතරගම එකටත් ඒක කරනවා.
கதிர்காமத்தில் இருக்கு, அதற்கும் அப்படித்தான் செய்வோம்.
මේ හැමතැනම ජනාධිපති මන්දිර.
அனைத்து இடங்களிலுமே ஜனாதிபதி மாளிகைகள்.
අවතාර් කියලා ෆිල්ම් එකක් තිබ්බ නේද?
அவதார் என்ற ஒரு படம் இருந்துச்சு, பாத்தீங்களா?
අවතාර් කමල්හාසන් නේ. කමල්හාසන් හිටියේ නේද අවතාර්?
அவதார், அவதாரம்,
ඈ? අවතාරම්. ආ ආ. දස අවතාරම්.
தசாவதாரம்.
ඒ වගේ තමයි ජනාධිපතිත්. නේද? ආ එක එක ස්වරූපයෙන් ඉන්න එක එක මාලිගා.
ஓ, தசாவதாரம் மாதிரி என்ன, ஒவ்வொரு மாளிகைகளும் ஒவ்வொரு ஒரு விதமாக இருக்கிறது தான் அதுகளை அமைச்சிருக்கு.
අපි ඒක වෙනස් කරනවා.
அதை நாங்கள் மாற்றி அமைப்போம்.
හොඳයිනේ?
நல்லந்தானே?
රයිට්. ඇයි ඒ?
ஏன் அது
මහජනයාගේ ධන මෙච්චර නායකයෝ නාස්ති කරන්න හොඳ නෑ.
மக்களுடைய பணத்தை வீணாக்க கூடாது இந்த தலைவர்கள்.
මහජනයාගේ ධනය නායකයෝ මෙච්චර වියදම් කරන්න හොඳ නෑ.
மக்களுடைய பணத்தை இந்த அரசியல் தலைவர்கள் இவ்வாறு செலவழிக்க கூடாது.
අපි දුප්පත් රටක්.
நாங்கள் வறுமைக்குட்பட்ட ஒரு நாடு, மக்களும் வறுமைக்குட்பட்டவர்கள், தலைவர் தசாவதாரமாக இருக்கின்றார்.
ජනතාවත් දුප්පත්. නායකයා දස අවතාර. හොඳද?
நல்லமா அது?
ඒ දේශපාලන වෙනස් වෙන්න ඕනේ නැද්ද?
அந்த அரசியல் மாறணுமா வேணாமா?
අන්න ඒ දේශපාලන අපි වෙනස් කරලා තියෙනවා.
அந்த அரசியலை நாங்கள் மாற்றிருக்கின்றோம்.
මේ දේශපාලනය තමයි අපේ රටට ඕන.
இந்த அரசியல் தான் நமக்கு தேவைப்படுவது.
ඒ නිසා අපේ රට ගොඩනැගීමේ දිශාවට අපි පය තබලා තියෙනවා.
ஆகவே இந்த நாட்டை அபிவிருத்தி செய்யும் அந்த பயணத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம்.
විශේෂයෙන් මේ උතුරු පළාත ඉලක්ක කරගත්තු සංවර්ධන සැලසුම් ගණනාවක් අපි සැලසුම් කරලා තිබෙනවා.
விசேடமாக இந்த வடமாகாணத்தை இலக்காக வைத்த பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை நாங்கள் முன்னெடுக்க திட்டமிட்டிருக்கின்றோம்.
මං කලින් කිව්වා වගේ කර්මාන්ත කලාප තුනක්,
ஏற்கனவே கூறியதை போன்று தொழில் மையங்கள் 3,
ඒ වගේම සංචාර කර්මාන්තය දියුණු කරන්න සැලසුමක්,
அதே போன்று சுற்றுலாத்துறை வளர்ப்பதற்கான திட்டம்,
ඒ වගේම අපි හඳුනාගෙන තියෙනවා මේ උතුරු පළාතේ පොල් වගා කරන්න පුළුවන් අක්කර 40,000ක් තියෙනවා කියලා.
அதே போன்று நாங்கள் கண்டறிந்திருக்கின்றோம் இந்த வடமாகாணத்திலே தென்னை பயிர் செய்யக்கூடிய 40,000 ஏக்கர் காணிகள் இருக்கின்றது என்று.
මේ අයවැයෙන් අපි ඒකට සල්ලි වෙන් කරනවා.
இந்த வரவு செலவு திட்டத்திலே அதற்காகவும் நாங்கள் நிதி ஒதுக்கீடு செய்கின்றோம்.